Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்க ஒரு வழிபாடு வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். குலதெய்வம் தான் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம். அந்த தெய்வம் வீட்டில் இருந்தாவே நமக்கு சகல விதமான நன்மைகளும் நடைபெறும். அந்த சகல விதமான நன்மைகளும் நடைபெற குலதெய்வத்தை வீட்டுக்கு எப்படி வரவழைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை நாள் தை சனிக்கிழமை வேற, அதனால் சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து நீங்குவதற்கு சனி பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சனி பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். அவர்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக திகழ்வது குலதெய்வமாக இருக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வத்துடைய அருள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஒருவேளை அவர்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் இல்லை என்றால் அவர்களுக்கு எந்தவித நன்மையும் நடைபெறாமல் சென்றுவிடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகளும் கூட ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் எதுவுமே வந்து நடைபெறாது. திருமணம் கூட நடைபெறாது. குழந்தை பாக்கியமும் இருக்காது. எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதில் தடைகள் உண்டாகி கொண்டே இருக்கும். அப்படி ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவர்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் இல்லை என்று அர்த்தம். அதே போல் ஒருவருடைய வீட்டில் அமைதி இல்லாமல் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு வந்து கொண்டிருந்தாலோ அதற்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கும். எதற்கு வீட்டுக்கு வந்தோம் என்ற எண்ணம் மேலோங்கினாலும் அந்த வீட்டில் குலதெய்வம் இல்லை என்று கருதப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கவோ குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கோ செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது தை மாதங்கிறதுனால தையில் குலதெய்வத்தை அழைச்சா ரொம்ப நல்லது. அதனால தான் தையில் இந்த பரிகாரம் நாளை சனிக்கிழமை செய்யுங்க என்பதை சொல்கிறேன். பலருக்கும் அவர்களுடைய குலதெய்வம் எது என்று தெரியும். அப்படி தெரியக்கூடிய பட்சத்தில் அந்த குலதெய்வத்துடைய படத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. இன்னும் சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் எது என்று தெரியாத சூழ்நிலையில இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டால் கூட குலதெய்வத்துடைய அருள் என்பது கிடைத்துவிடும். படம் இருந்தாலும் சிலை இருந்தாலும் அல்லது இரண்டுமே இல்லை என்றாலும் குலதெய்வத்துடைய பெயர் தெரிந்தால் தெரியாவிட்டாலும் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்க முடியும். அதனால் அனைவருமே இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு வீட்டு பூஜை அறையில் நம்ம எப்போதும் ஏற்றக்கூடிய தீபத்தை தவிர்த்து குலதெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபமானது நல்லெண்ணெய் தீபமாக இருப்பது மிகவும் நல்லது. பிறகு வாசனை நிறைந்த ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை வந்து ஏற்றி வைங்க. அப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அந்த தீப சுடரையே பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு கூறுங்க. இப்படி கூறுவதன் மூலம் என்ன தோசை இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி குலதெய்வ வீட்டுக்கு வந்து உங்களுக்கு அருள் புரிவாங்க.
ஆக்சுவலி அந்த மந்திரம் என்னன்னா இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் பொதுவான மந்திரம். இந்த மந்திரம் யார் சொன்னாலும் குலதெய்வ வீட்டுக்கு வரும். ஓம் குல தேவ பிரதாயம் நமக, ஓம் குல தேவ பத்யாகயம் நமக. இந்த மந்திரத்தை தான் வந்து நீங்கள் அந்த விளக்கு பார்த்து சொல்லணும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை நாளை நாள் முழு மனதோடு குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும்போது குலதெய்வத்துடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வம் வீட்டுக்கு வந்து அனைத்து விதமான நன்மைகளையும் செய்வாங்க. அந்த ஒரு இதோட இந்த தாள்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு முடிக்கிறேன். ஸோ இந்த தாள்களை முடிச்சுட்டு இன்னொரு ஒரு முக்கியமான தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது என்னங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளை நாள் தையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமைங்க. தையில் சனிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் சனி பகவானுடைய பிரச்சனைகளை நாம் சரிக்கட்ட சனிக்கிழமை நாளை நாள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இதை செய்துட்டு குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிங்கன்னா நன்மையாக இருக்கும். அதனால் சனி பகவானை சரிக்கட்ட நாளைய சனிக்கிழமை பண்ண வேண்டிய பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த பரிகாரத்துடைய பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். ஆக்சுவலி சனி பகவானை போல கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனிக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. அதனால் சனி பகவானை நாளை நாள் சாதாரணமாக மட்டும் நினைக்கக்கூடாது. அவர் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நவக்கிரகம். அதனால் அவரை ஃபஸ்ட்டு சரி கட்டிட்டாவே அதுக்கப்புறம் நமக்கு எல்லா கிரகங்களையும் சரி கட்டிடலாம். அதனால் சனி பகவானை சரிக்கட்ட சனிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக வந்து பார்க்கலாம். சனி பகவான் ஒன்றும் அவ்வளவு கொடூரமானவர் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய பாவங்கள், அதாவது நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதற்கு நீதிமானாக நின்று அவர் நமக்கு தீர்ப்பை கொடுக்குறாரு. அடுத்து வரக்கூடிய 7.5 ஆண்டுகளுக்கு அவர் வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறாரு. ஆகவே நீங்கள் எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நேர்மையாக நடந்து கொண்டால் சனி பகவான் மனதார உங்கள் ராசிக்கு நீங்கள் வந்து பலன் வந்து பெற மாதிரி செய்வார். இல்லைனா உங்களுடைய தீமைகளுக்கேற்ப உங்களுக்கு பாடங்களை புகற்றிடுவார். சனினால் எந்த பாதிப்பும் வராமல் இருக்க நாம் நேர்மையாக நடந்துக்கணும். முதல் விஷயமே இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சனி பகவானால் வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் சனி பகவானை ஃபஸ்ட்டு திட்டாதீங்க. உங்கள் கஷ்டத்திற்கு பின்னால் பெரிய ரகசியம் மறைந்திருக்கும். அது என்ன என்பது அந்த கடவுளுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். சரி, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சரியில்லையே அப்படிங்கிறவங்க நாளைய தை சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க போதும். சனி பகவான் உங்களை பெருசாக சோதிக்க மாட்டார். நாளை சனிக்கிழமை செய்ய வேண்டிய சனி பகவான் பரிகாரம் இது. தெளிவாக இந்த பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நாளை சனிக்கிழமை இதை செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு கருப்பு எள்ளு நமக்கு தேவை. வீட்டில் நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. கிழக்கு பார்த்தவாறு நின்றதுக்கு பின்னாடி உங்கள் வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எள்ளை எடுத்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எள்ளை எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டதை அப்படியே உச்சந்தலைக்கு மேலே வைத்திடுங்க. உச்சந்தலைக்கு மேலே வைத்ததுக்கு பின்னாடி கையை மூடிடுங்க. கையை மூடியபடி உச்சந்தலையில் வைத்து, சனி பகவானே என்னை ரொம்பவும் சோதிக்க வேண்டாம், தெரிந்தோ தெரியாமலேயோ தவறு செய்திருந்தால் மன்னிங்க, ரொம்பவும் எனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்காதீங்க என்றவாறு வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டதுக்கு பின்னாடி கையில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லாம் ஒரு பேப்பரில் வந்து வைத்து அதை அப்படியே மடித்து கொள்ளுங்க. இதை கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல போட்டு வந்துடுங்க. மனிதர்கள் நடமாடாத இடமாக இருக்கிற மாதிரி செடி கொடிகளுக்கு அடியில் கூட இந்த கருப்பை எல்லாம் தூவி விடுங்க. அங்கே இருக்கக்கூடிய பூச்சி மொட்டுக்கள், ஈ எறும்புகள் இந்த கருப்பை எல்லாம் சாப்பிட்டு கொள்ளும். அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். இதை ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சனியினால் உங்களுக்கு பிரச்சனை வர்றது அப்படின்னா நீங்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட ராசிகள் இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் சிறப்பான பலனை தரும். சனிக்கிழமை உங்களுக்கு உகந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து கொள்ளுங்க, நல்லது நடக்கும். ஸோ இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ நாளைய சனிக்கிழமை குலதெய்வ வீட்டுக்கு வருவதற்கும் சனி பகவானுடைய தொல்லை நீங்குவதற்கும் எளிமையான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இந்த எளிமையான பரிகாரங்கள் செய்யறதன் மூலிமா ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து மாறும். ஸோ தலையெழுத்து மாறுவதற்கு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், உடல்நிலையில் அதிகமாக பாதிப்பு வந்துட்டே இருக்குது, எனக்கு உடல்நிலையில தான் பாதிப்பு வந்து குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க உடல்நிலைக்காக ஒரு சின்ன விஷயத்தை வந்து செய்யுங்க. நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போங்க. அந்த சிவன் கோவிலுக்கு போய் சனி பகவானுடைய சன்னிதானத்தில் மாலையில் ஒரு எல் தீபத்தை ஒன்று போட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மீண்டும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சீர சிறப்புமாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரம் வந்து ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கிறவங்க மறக்காமல் இதை செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சனினால் பாதிப்பு இருந்ததுன்னா, குலதெய்வத்துடைய அருள் கிடைக்காம இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு அதை ரெண்டையுமே வந்து பெறுவதற்கு இந்த பரிகாரங்கள் செய்து முயற்சி பண்ணி பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருக்காதிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.